இன்றைய உணவு. உட்புறத்தில் உள்ளவற்றை தர்மமாக கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அனைத்தும் தூய்மையாயிருக்கும். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினொன்று அருள்வாக்கு நாற்பத்தி ஒன்று. அன்பிற்குரியவர்களே, யாசிப்பவன் பிச்சை பாத்திரம் ஏந்தியவனாய் வீடு வீடாகச் சென்றான். பொருள் இருப்பவர்களின் வீட்டு வாயில்களெல்லாம் இவனது குரல் கேட்டதும் இழுத்து சாத்தப்பட்டன. திறந்திருந்த வீட்டிலிருந்து சுமார் வயது அறுபதை தாண்டியவராய் பெரியவர் ஒருவர் வெளிப்பட்டார். கையில் ஒன்றும் எடுத்து வரவில்லை. யாசிப்பவனோ, ஐயா தர்மமுங்க என்றான். பெரியவரோ அவனை பார்த்து, உன்னை பார்த்தால் அலைந்து திரிந்தும் ஒன்றும் அகப்படாமையால் களைப்புடன் காணப்படுகின்றாய். கையில் உள்ள பாத்திரத்தை கீழே வை, சற்று நேரம் இந்த அத்திமரத்தடியில் இளைப்பாறு என்று கூறியவராய் வீட்டினுள் வேகமாகச் சென்றார். குவளை ஒன்றை தூக்கி வந்தவராய், இதில் உள்ள நீராகாரத்தை பருகு, குடித்த பின் சற்றே தெம்பு வரும், யாரிடமும் சென்று யாசிக்காதே. கைவிரல் மோதிரம் ஒன்றை கழட்டி கொடுத்தவராய், இது என் தாத்தனுடையது, இதனை கொடுப்பதற்கு எனக்கோ மகனில்லை, எனவே இதை விற்று பொருளை பெற்று அதன் மூலம் வருமானத்தை ஈட்டி சாப்பிடு என்று கூறியவராய் அவனது கையில் இருந்த பாத்திரத்தை பெற்றுக்கொண்டு மோதிரத்தை கொடுத்தார் பெரியவர். சற்று நேரத்தில் இளவரசன் தேரில் வந்து பெரியவர் வீட்டின் முன் இறங்கினான். இளம் வயதினனாகிய தனக்கு அறிவுரை கூற தந்தை தேவைப்பட்டார். உம்மையே நான் தந்தையாக ஏற்று அரண்மனைக்கு அழைத்துச் செல்ல இருக்கின்றேன் என வணங்கி பணிந்து நின்றான். இளவரசனின் கையில் உள்ள மோதிரத்தை பார்த்த பெரியவருக்கு எல்லாம் புரிந்தது. நீங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினம். மண்ணுலகின் மீது உள்ள எல்லா மக்களினங்களிலும் உங்களையே தம் தனி சொத்தாக ஆண்டவர் தேர்ந்து கொண்டார். இணைச்சட்ட நூல் அதிகாரம் பதினான்கு அருள்வாக்கு இரண்டு. நீதியையும் கடவுளின் அன்பையும் கடைபிடித்திருக்க வேண்டும். லுக்கா நற்செய்தி அதிகாரம் பதினொன்று அருள்வாக்கு நாற்பத்தி இரண்டு. இன்றைய நாள் இறையருளால் கடவுளின் அன்பை பகிர்வதும் நீதியை நிலைநாட்டுவதும் உட்புறத்திலிருந்து வெளிப்படும் தர்மமாக கொண்டு செயல்படும் நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.